வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 26ஆம் நாள் 11/08/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 11/08/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 6 நிமிடத்திற்கு, அயனம் தட்சிணாயினே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 57 நாழிகை 36 வினாடி, அதாவது பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளைவிரை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள், அதாவது இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளியில் வந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது சாந்திரமானக்காரர்களுக்கெல்லாம் ஆவணி மாதத்தில் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதாவது ஆடி மாதத்தில் சப்தமி திதியில் போன வாழ்க்கை செய்யக்கூடாது சாந்திரமானக்காரர்கள், ஆவணி மாதத்தில் போன வாழ்க்கை தான் செய்யணும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதிதான் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி மீறி நாம் செய்தாலும் அல்லது பிதர்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பிதர்கள் நமது முன்னோர்களுடைய சாபமும் அவர்களுடைய தோஷமானதும் நமது குடும்பத்தை நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும், அதில் சந்தேகமில்லை. இன்றைய வாசரமானது பானுவாசரம், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சாதி நட்சத்திரம் 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். அதாவது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி மீறி நாம் ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நாம் அனைவரும் நிச்சயமாக அடைய வேண்டியிருக்கும். அனைவரும் ஜாக்கிரதையாக இருங்கள். இன்றைய விசேஷமானது பானு சப்தமி. இன்றைய ராகு காலம் மாலை 4 மணி 36 நிமிடம் முதல் 6 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் 1 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் மாலை 4 மணி 36 நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் 26ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டகா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 35 நிமிடம் 30 வினாடி முதல் காலை 11 மணி 7 நிமிடம் வரை. உத்தரபுரோட்டகா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 7 நிமிடம் முதல் மாலை 5 மணி 39 நிமிடம் வரை. உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 39 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 11 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 11 நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை 6 மணி 44 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.